அனைவருக்கும் வணக்கம். TNPSC கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் எக்காலத்தில் இயற்றப்பட்டது? தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் எக்காலத்தில் இயற்றப்பட்டது? சங்க காலத்தில். சங்க காலம் என்று வரலாற்று வல்லுநர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? சங்க காலம் என்று வரலாற்று வல்லுநர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? கிமு 300 முதல் கிபி 300 வரை. தொல்காப்பியம் அரங்கேற்றியது யாருடைய காலத்தில்? தொல்காப்பியம் அரங்கேற்றியது யாருடைய காலத்தில்? நிலத்தரு திருவற்பாண்டியன். சேர மன்னன் கொடி, பூ, மாலை எவை? சேர மன்னன் கொடி, பூ, மாலை எவை? கொடி வில், மாலை பனம்பூ. சேரரது தலைநகரம் துறைமுகம் எது? சேரரது தலைநகரம் துறைமுகம் எது? தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் தொண்டி முசிறி. சோழரின் கொடி மாலை எவை? சோழரின் கொடி மாலை எவை? கொடி புலி, மாலை ஆத்திப்பூ மாலை. சோழரின் தலைநகரம் மற்றும் துறைமுகம் எவை? சோழரின் தலைநகரம் மற்றும் துறைமுகம் எவை? தலைநகரம் உறையூர், துறைமுகம் காவேரி பூம்பட்டினம். கல்லணையை கட்டியவர் யார்? கல்லணையை கட்டியவர் யார்? கரிகால சோழன். நட்பின் இலக்கணமாக கூறப்படுவது எவரை? நட்பின் இலக்கணமாக கூறப்படுவது எவரை? கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார். பாண்டியரின் கொடி மாலை எவை? பாண்டியரின் கொடி மாலை எவை? கொடி மீன், மாலை வேப்பம்பூ மாலை. இன்றைய தருமபுரி சங்க காலத்தில் என்னவென்று அழைக்கப்படுகிறது? இன்றைய தருமபுரி சங்க காலத்தில் என்னவென்று அழைக்கப்படுகிறது? தகடூர்.
கடையேழு வள்ளல்களின் சிறப்பை எடுத்துக்கூறும் நூல் எது? கடையேழு வள்ளல்களின் சிறப்பை எடுத்துக்கூறும் நூல் எது? சிறுபனாற்றுப்படை. பாண்டிய மன்னரின் தலைநகர் துறைமுகம் எவை? பாண்டிய மன்னரின் தலைநகர் துறைமுகம் எவை? தலைநகரம் மதுரை, துறைமுகம் கொற்கை. குறுநில மன்னர்களுள் சிறப்பாக பேசப்படுபவர் யார்? குறுநில மன்னர்களுள் சிறப்பாக பேசப்படுபவர் யார்? கடையேழு வள்ளல்கள். முல்லைக்கு தேர் கொடுத்தது யார்? முல்லைக்கு தேர் கொடுத்தது யார்? பாரி. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.